என்ன பிள்ளை என்னத்தையும் தூக்க முடியாமல் தூக்கிட்டு வந்துட்டு இருக்க?
காய் தான் வாங்கி வந்திருக்கேன்.
ஆமாம், நீ காயை வாங்கி வாங்கி தூக்கிட்டு வர ஒன்றும் ஓட மாட்டேங்குது. போன வாட்டி போட்ட வீடியோவும் ஓடலை, இந்த வாட்டி என்ன நடக்குதுன்னு பார்க்குறேன். என்னென்ன காய் வாங்கியிருக்க?
ஃபஸ்ட்டு இது பார்க்கலாம்.
காட்டு, எவ்வளோ தண்டை போட்டிருக்கேன்னு பார்க்குறேன்.
மா இஞ்சி வாங்கியிருக்கேன், ஊறுகாய் போடலாம்.
இது பார்த்தா மாயிஞ்சி மாதிரியா இருக்குது, நீயே காட்டு, நல்லா காட்டு.
ம்
இது என்னமோ காஞ்சி கருவாடாக இருக்குது, மாயிஞ்சியான் பாரேன்.
என்ன புள்ள?
ஒன்றும் வாங்க தெரியல பிள்ளை உனக்குலாம்.
அவரைக்காய்.
அவரைக்காவா? நல்
அவரைக்காய் இல்லை இல்லை டபுள் பீன்ஸு.
டபுள் பீன்ஸா?
ம்
இல்லை பீன்ஸே இருக்க மாதிரி தெரியல, வெறும் அவரைக்காய் மாதிரி இருக்கு.
டபுள் பீன்ஸ் தான் இதோ.
சரி வை, செஞ்சு பார்ப்போம்.
அப்புறம் சவு சவு வாங்கினேன்.
எவ்வளோ காசு? சவுச்ச
அவரைக்காய் வந்து சி அவரைக்காய் இல்லை டபுள் பீன்ஸ் வந்து கிலோ எழுபது ரூபாய், அரை கிலோ வாங்கினேன்.
உன்னால் அதை டபுள் பீன்ஸ்னு உன்னாலே ஒத்துக்க முடியல. அவரைக்காய் அவரைக்கான்ட்டு கிடக்குற.
இது வந்து ரெண்டு இது வந்து பதினஞ்சு ரூபா சவு சவு.
பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம்.
அப்புறம் புடலங்காய் அரை கிலோ இருபது ரூபா.
பனி இப்படி பெய்யுது, வெறும் நீர்க்காயா இருக்குப்பா. இந்த பாரு முள்ளங்கி அடுத்து
முள்ளங்கி பத்து ரூபா அரை கிலோ. பத்து ரூபா இல்லை எட்டு ரூபா. கேரட்டு கால் கிலோ தான் வாங்கினேன், பதினஞ்சு ரூபா.
கால் கிலோ பதினஞ்சு ரூபாயா?
ம் அப்புறம் சும்மா தருவாங்களா? அப்புறம் பீன்ஸு பீன்ஸு அரை கிலோ இருபது ரூபா.
பேசி வாங்க வேண்டியதானே? அரை கிலோ வாங்குனதுக்கு பதினஞ்சு ரூபாய்ன்னு கேட்டுக்கலாம்ல.
அப்படிலாம் தரமாட்டாங்க, நீ வேணா போய் வாங்கி வா.
நீ என்னை கூட்டு போகணும்.
இது முருங்கைக்காய் இருபது ரூபா, அஞ்சு முருங்கைக்காய்.
அது முருங்கைக்காய் ஒண்ணுமே இல்லை, நம்ம லேசு லேசா கிடக்கு.
இப்போதானே சீசன் வருது.
அப்ப என்ன அவசரம் உனக்கு வாங்கின?
அஞ்சா இன்னும் இருக்கு. பீர்க்கங்காய் கிலோ முப்பது ரூபா.
அது செஞ்சா இத்தனூண்டு தான் வரும்.
ம் அப்புறம் காலிஃப்ளவரு பதினெட்டு ரூபா.
இது என்ன இதுல நாலு பூ கூட வராது போல.
அவ்வளோதான் தந்தாங்க. நான் என்ன பண்ணேன்,
ஏன் வேணாம்னு சொல்ல வேண்டியதானே?
நல்லா தான் இருக்குன்னு வாங்கினேன். ரோட்ல எல்லாம் ஒரு பூ ஐம்பது ரூபான்னு விற்றுட்டு போகிறாங்க.
ம், நீ போய் பார்த்த.
ஆமாம். அப்புறம் கத்திரிக்காய் கிலோ இருபது ரூபா.
இந்த கத்திரிக்காய் தான் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்கு.
அது கம்மியாக கிலோ இருபது ரூபானால உனக்கு கம்மியாக இருக்கு, உனக்கு வந்து பார்க்க நல்லா இருக்கு போல.
இருபது ரூபானாலும் வாங்கலாம். மிச்சமுமே எனக்கு திருப்தியா இல்லைப்பா.
ம் அப்புறம் தக்காளி வாங்கினேன்.
தக்காளி கிலோ வந்து இருபது ரூபா தான். அது
மூணு தக்காளியா ஒரு கிலோ?
பையில் இருக்குது, வெயிட்டாக இருக்குது. அது ஒரு பாரு. தக்காளி மூணு கிலோ வாங்கல, ரெண்டு தான் வாங்கினேன். இந்த ப்ரக்கோலி இருபது ரூபா.
ப்ரக்கோலியாவது இதாவது காலிஃப்ளவரை பேசாமல் தின்னுட்டு போகாம ப்ரக்கோலி அநியாயம் விலை விற்கிறாங்க. இது போய் இருபது ரூபாய் எத்தணுண்டு.
மல்லித்தழை ஒரு கட்டு மூணு ரூபா, ரெண்டு கட்டு. புதினா ஒரு கட்டு மூணு ரூபா.
மூணு பத்து ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். மூணு ரூபா மூணு
அப்போனா இந்த பூசணிக்காய் ஒரு ஒரு பூசணிக்காய் மூணு ரூபா, ரெண்டு வாங்கினேன் ஆறு ரூபா, அஞ்சு ரூபா.
அது அது அழுகி இருக்கும் பாரு லைட்டா.
ஆ அழுகுது.
அதான் சும்மா நறுக்கி போட்டு விட்டுருப்பாங்க.
ம் அப்புறம் லெமன் வாங்கினேன், மூணு லெமன் பத்து ரூபா.
அநியாயம். காய் போய் இவ்வளோ விலையா?
ம் அவ்வளோதான் வாங்கினேன், வேற ஒன்றும் வாங்கலை.
போதும் போதும் இது வாங்கினதே நீ.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you மக்களே.
ம் ம் ம்.